ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 2ஆம் திருமொழி 7வது பாசுரம். மன்னர் மருக மைத்துனன்மார்க்கு ஒரு தேரின் மேல் முன்னங்கு நின்று மோழை எழுவித்தவன் மலை கொன்னவில் கூர்வேல் கோன் நெடுமாறன் தென்கூடற்கோன் தென்னன் கொண்டாடும் தென்திரு மாலிருஞ்சோலையே. மன்னர் மருக மைத்துனன்மார்க்கு ஒரு தேரின் மேல் முன்னங்கு நின்று மோழை எழுவித்தவன் மலை கொன்னவில் கூர்வேற்கோன் நெடுமாறன் தென்கூடற்கோன் தென்னன் கொண்டாடும் தென்திருமாலிரும் சோலையே. மன்னர் மருக மைத்துனன்மார்க்கு ஒரு தேரின் மேல் முன்னங்கு நின்று மோழை எழுவித்தவன் மலை. கொஞ்சம் கூட சொல்ல வேண்டியிருக்கு. மோழை எழுவித்தவன் மலை. மோழை அப்படின்னா என்ன அர்த்தம் பெரியவா பண்ணியிருக்கான்னா, இந்த பூமிக்கு அடியில் இருக்கிற நீர், நிலத்தடி நீர், அதை எழுவித்தவன் நீர், அதை எழுவித்தவன் மலை. அதை பூமியிலேருந்து தண்ணி மேலும் மேல் வரும்படியாக செய்தவனுடைய மலை. இதுக்கு எப்போ செஞ்சான் அப்படின்னா, மகாபாரத போரில் அந்த பார்த்தனுக்கு சாரதியாக இருக்கார். அந்த குதிரைகளுக்கு தாகம் எடுத்தது. அந்த தாகத்தை அடக்கிறதுக்கு நீர் வேணும். இங்கே யுத்த களத்தில் எந்த இடத்துல நீர் இருக்கும்னு யாருக்கும் தெரியாது சட்டுன்னு. ஆனால் கண்ணனுக்கு அந்த நீர் நரம்புன்னு சொல்லுவோம், அந்த நீரோட்டம், பூமிக்கடியில் இருக்கிற நீரோட்டத்தை பற்றி கண்ணனுக்கு தெரியும். இந்த இடத்தில் நீர் இருக்கிறது என்று தெரிந்து அந்த இடத்தில் வாருணாஸ்திரத்தை பிரயோகித்து நீர் மேலே வரும்படியாக செய்து குதிரைகளின் தாகத்தை போக்கி திருப்பி தேரில் அவைகளை பூட்டினான் கண்ணன். இதை பார்த்து மன்னர் மருக, அதை பார்த்து கொண்டிருந்த எதிரி மன்னவர்கள், அதாவது திருதராஷ்டிரர்கள், இது என்னப்பா அது, கண்ணனுக்கு பார்த்தனின் மேல் இவ்வளவு பிரியம், இவ்வளவு பட்சம் அப்படின்னு. சாதாரணமாக யுத்த களத்தில் குதிரைகளுக்கு தாகம் ஏற்படும் போது அவர்கள் அந்த குதிரை யுத்தகளத்திலிருந்து வெளியேற்றி செல்வார்கள். எங்கேயாவது மேலே பூமிக்கு மேலே கிடைக்கிற நீர் அது கிடைக்குமான்னு பார்ப்பான். எங்கேயாவது தேங்கி இருக்கிற நீர் குளம் அப்படி பார்ப்பான். ஆனால் கண்ணனோ அது மாதிரி செய்யாமல் பூமிக்கு அடியில் இருக்கிற நிலத்தடி நீரை எங்கிருக்கிறது என்று கண்டுபிடித்து குதிரைகளுக்கு ஏற்பாடு செய்த அந்த காரியத்தை பார்த்த உடனே அப்பயே தெரிஞ்சு போச்சு திருதராஷ்டிரர்களுக்கு, இது ஒரு ரொம்ப பிரியம், ரொம்ப பட்சம், கிருஷ்ணன் பார்த்தனின் பட்சங்கிறது வெளிப்படையானது. அதனால் அவர்கள் மருகிறார்கள். மன்னர்கள் வயிறு கலங்கும்படியாக மைத்தனன்மார்க்கு அர்ஜுனனுக்கு ஒரு தேரின் முன் அங்கு நின்று, ஒரு தேரை கொண்டு போய் நின்று அந்த மோழை எழுவித்த குதிரைகளுக்கு நீர் காட்டுவதற்காக நிலத்தடி நீரை மேலே கொண்டு வந்த கண்ணனுடைய மலை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும் நீங்கள். அவ்வளோ எழுதியிருக்கார். மோழைன்னா புரிஞ்சுக்கோங்க, நிலத்தடி நீர், பூமிக்கடியில் சேர்ந்திருக்கிற நீர், அதை எழுவித்த, அதை மேலே கொணர்வித்த கண்ணன். ஆச்சா, அந்த மலை எங்கே இருக்குது? கொன்னவில் கூர்வேல் கோன் நெடுமாறன் தென் கூடற்கோன். எல்லாம் ஒரு ராஜாவை பற்றி சொல்கிறது. கொன்னவில் அப்படின்னா கொலை செய்வதையே தனது தொழிலாக கொண்ட, கூர்வேற்கோன் கூர்மையான வேலாயுதத்தை உடைய அரசன், நெடுமாறன் அவனுடைய பேர் நெடுமாறன், அவன் தென்கூடற்கோன். தென்கூடற்கோன்னா மதுரையின் ராஜா. அவன் தென்னன், அவனுக்கு மலையத்வஜன் என்று பெயர். அவன் கொண்டாடும், அவனால் போற்றப்படும், அவனால் வழிபடப்படும் தென் திருமாலிருஞ்சோலையே அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக உங்களுக்கு? மலையத்வஜ ராஜா வழிபடுகின்ற கோவில் ஆன திருமாலிரும் சோலை மேலே மகாபாரத யுத்தத்தில் பார்த்தனுடைய குதிரைகளுக்காக நிலத்தடி நீரை மேலே எழுவித்த நம்முடைய கண்ணனுடைய மலை. அதுதான் பொதுவான அர்த்தம். இந்த மலையத்வஜனை பற்றி இவ்வளோ எழுதியிருக்கார். கொன்னவில் கூர்வேல் கோன் நெடுமாறன் தென்கூடற்கோன் தென்னன் கொண்டாடும். நெடுமாறன் தென்னன் கூடற்கோன் தென்னன், தென்பாண்டி ராஜாவுக்கு தலைவன். இப்படிலாம் சேர்த்து படிச்சுக்கலாம் நீங்கள். கூடல்னா மதுரை மாநகர், நெடுமாறன் அப்படின்னு ஒரு மாறன் நெடுமாறன், மாறுபட்டிருப்பவன் மற்றவர்களை விட நல்ல குணத்தினால் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நெடுமாறன் தென்கூடற்கோன் தென்னன், மலையத்வஜன் அந்த ராஜாவினுடைய பெயர். அவனால் கொண்டாடப்படும், அவனால் வழிபடப்படும் தென் திருமாலிரும் சோலையே மேற்பட்டவனுடைய மலை அப்படின்னு முடிக்கிறார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? மன்னர் மருக மைத்துனன்மார்க்கு ஒரு தேரின் மேல் முன்னங்கு நின்று மோழை எழுவித்தவன் மலை கொன்னவில் கூர்வேல் கோன் நெடுமாறன் தென்கூடற்கோன் தென்னவன் தென்னன் கொண்டாடும் தென் திருமாலிரும் சோலையே. தென்னன் கொண்டாடும் தென் திருமாலிரும் சோலையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.